Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். இலங்கை பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்குமாறு வலியுறுத்தி இலங்கை தொழிலாளர் காங்கிரசால் மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆர்ப்பாட்டமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் சக்திவேல் தலைமையில் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாவை வழங்குமாறு அரசாங்கம் நிறுவனங்களிடம் கோரிக்கை விடுத்ததுடன் அமைச்சரவையிலும் இதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. எனினும் நிறுவனங்கள் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பை வழங்க முடியாதென தொடர்ச்சியாக கூறி வருவதுடன் அரசாங்கத்தின் தீர்மானத்தையும் ஏற்க மறுத்து வருகின்றன. இது தொடர்பில் தொழிலமைச்சு முதலாளிமார் சம்மேளனம் மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசிற்கும் இடையில் நடைபெற்ற பல சுற்று பேச்சுகளும் தோல்வியிலேயே முடிந்துள்ளன. இதன் காரணமாகவே நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையில் கொழும்பில் குறித்த பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முன்னெடுத்துள்ளது. அத்தோடு பெருமளவான தொழிலாளர்களும் மற்றும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் ஆதரவாளர்களும் குறித்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். மேலும் தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை புறக்கணிக்காதீர், சம்பள விடயத்தில் இழுத்தடிப்பு வேண்டாம், அராஜக கம்பெனிகளே தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளத்தை கொடு, இல்லாவிட்டால் தோட்டங்களை விட்டு வெளியேறு போன்ற பல்வேறு ஸ்லோகங்களை காட்சிப்படுத்தியவாறும் மற்றும் கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா பயணிகளுக்கும் வெளிமாவட்டங்களில் இருந்து வருவோருக்கும் தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்போர் உள்ளூராட்சி நிறுவனங்கள் மற்றும் சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை ஆகியவற்றில் தங்களை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண சுற்றுலாத்துறை அபிவிருத்தி தொடர்பில் கடந்த பதினெட்டாம் திகதியன்று ஆளுநர் செயலகத்தில் விசேட கூட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. இதன்போது வடக்கு மாகாணத்திற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளுக்கான வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.